நாலரைக்கு வந்தாராம். நாலாயிரம் சம்பளம் இருக்கு.
ஏன்னா இந்த ஆடு வளர்க்க வாங்கியிருக்கீங்களா?
வணக்கங்க. யாரும் கசாப்படக்காரர் வாங்கியிருக்காரு.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சாப்பிடலண்ணா?
இந்த கூப்பிடுதாரு.
கோட்டையாடு.
கோட்டி ஆடா?
ஆமாம், கோட்டையாடு.
ஆ, கறி நல்லா இருக்குமா கோட்டி ஆடு?
கறி நல்லா இருக்கும். கறி நல்லா இருக்கும்.
ஆ ஆ அது கிடாவாண்ணா?
இளம் ஆடு நாலு பல்லு தான். கறி சூப்பராக இருக்கும். இல்லை, ஆடு பொட்டை ஆடு தான்.
ஆடு. ஆ ஆ எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
பொட்டை ஆடு சௌரியமாக இருக்கும். கோட்டையாடுன்னு பயந்து வந்துட்டாங்க.
ஆ ஆ
ஆளை கடிக்கு ஓடி ஓடி பத்து கிலோ ஆடு எவ்வளோ தெரியுமா? நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ
அது சௌரியமாக அரை விலைலாம் அரை விலைக்கு இருக்குது.
சரி சரி. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இதா இது ஆவணம்.
ஆலங்குளம்.
ஆமாம், ஆவணம்.
கோட்டி ஆடுன்னு உண்டாண்ணா?
ஏமா இருக்கலாம். ஓ, சில ஆடுக்கு இருக்கும். அது அடிபட்டிருக்கும் ஏதாவது.
ஆ ஓ, அந்த கோபத்தை வச்சுக்கிட்டே இருக்கும்.
ஏதாவது கொம்பில் மண்டையில், அந்த மண்டையில் வச்சு மண்டையில் அடிபட்டிருக்கும். ஆ, அந்த மண்டையில் அடிபட்டிருக்கும்.
ஓ சரி சரி. ஆ ஆ கறி நமக்கு ருசியாக இருக்கான்னு தானே பார்க்கணும்.
அதை வச்சு கறிலாம் டேஸ்ட்டாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
ஆ
இந்த கறி தான் அறுத்து கேட்பாங்க.
ஆ
அப்படி எத்தனை இடம் அறுத்துருக்கேன்.
ஆ என்ன ரெண்டு கிடா கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம்,
ஆ ரெண்டு கிடா பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆமாம், வளர்ப்பு.
எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டாயிரம். கருத்த கிடா.
ஆமாம்,
கருத்த கிடா வாங்கினவங்களுக்கு லாபமா?
என்ன ஒரு ஆயிரம் ரூபா கிடைச்சிது.
ஆ சரி சரி.
ஆட்டுக்கு ஆயிரமா? ஆட்டுக்கு இரநூறு கிடைச்சா போதும் அண்ணாச்சி.
ஆ
இங்க ஆயிரம் கிடைக்கு.
சந்தனம் பூரா இருக்கு.
வாங்கினீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கேன் தான்.
இங்கே தான் வாங்கினீங்களா?
ஆ, சந்தையில் தான் வாங்கினது. முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு.
எவ்வளோக்கு முடிச்சின்னு? ஆ, முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இது கிலோ முப்ப முப்ப முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
உயிரிடை.
ஆமாம், உயிரோட.
ஆ சரி சரி. ரேட்டு இன்னைக்கு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
கிடாமரியில் கொஞ்சம் விலை சௌரியம் தான்.
சரி. இது எத்தனை பல்லுண்ணா?
இது பல்லு ஆறு பல் சேர்ந்து.
ஆறு பல்லு. முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிடு. யார் கேட்டால் திருப்பி கொடுத்துருவியா?
ஆமாம், கொடுக்கத்தான்.
ஆ, எவ்வளோ கொடுப்பீண்ணா?
இது கொடுக்க கூட ரெண்டு ரூபா இருந்துச்சுன்னா கொடுக்கத்தான் கொடுத்துருவோம்.
ஆ, முப்பத்தி ஏழாயிரம்னா கொடுத்துருவீங்க. நீங்கள் வியாபாரியாண்ணா?
நான் சம்சாரி தான்.
சம்சாரி. எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
எனக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் இளையவளங்கால்.
ஆ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் நம்பர் எண்பத்தேழு எழுபத்தெட்டு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு முப்பத்தொம்போது.
ம் ம் சரி. ஆ, கிடா இந்த மாதிரி பெரிய கிடா வேணா வாங்கிடலாம்.
கிடாய் கிடக்கு, கிடாய் கிடக்கு.
ஆட்டுக்கு போடக்கூடிய கிடா.
ஆமாம், ஆட்டுக்கு வளர்ப்பு மாதிரியில் நிறைய கிடக்கு.
ஆ ஆ
ஆடு, கொடி ஆடு.
சரி.
நீ கூடுதலா அதை சொல்லக்கூடாது. ஏன் அதை சொல்லக்கூடாது? எழுநூறு கொடுத்துரு, ரூபா வாங்கிட்டு வா. நான் டிக்கெட்டை கொடுத்துரு. ஏ அது ஆகாது,
வேலை கூட.
ஏ அது ஆகாது. எழுநூறு கொடுத்துடணும்.
இது எவ்வளோக்கு முடிச்சிய?
பதிமூணு எழுநூறு.
ஆ, எத்தனை கிலோ இருக்குண்ணா?
அது பாஞ்சு கிலோ இருக்கும்.
ஆ, கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா விழுதா?
ஆமாம், கருத்த கடை ஆயிரம் ரூபா தான் வரும் கிலோவுக்கு.
ஆ சரி சரி.
சரி.
எடுக்க முடியல, அம்சமா இருக்கு.
இது இப்படிங்க இடம் விடணும்.
அண்ணா, இது என்ன கிடா?
நாட்டு கிடாய் தான், சுத்த கருப்பு, சுத்த கருப்பு, கோயில் கொடைக்கு உள்ளது.
ஆட்டு கிடாய். கோயில் கொடைக்கு உள்ளதா? ஆ சரி.
செம்பரி கிடாய், சுத்த கருப்பு, நாட்டு கிடாய்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ஆமாம், நாலு பல்ல ஆகும்.
ஆ, கிடா எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நான் இருபது ரூபா சொல்லுது.
இருபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பதினாறு ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
இன்னொரு ஆயிரம் ரூபா மேலே இருந்தால் விட்டுற வேண்டியதான்.
பதினேழாயிரம்னா கொடுத்துருவியா?
ஆமாம், விட்டுற வேண்டியதான்.
இது உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பது எழுபத்தொம்போது ஐம்பத்தொன்று முப்பத்தொன்று.
இந்த மாதிரி கோயில் கிடா வேணா வாங்கிடலாம்.
வேணா எப்போ வாங்கிக்கலாம், எந்த நேரம் கடாயினாலும் வாங்கிக்கலாம்.
ஆ,
ஆமாம்.
கயிறு வாங்க போயிருக்கா?
ஆமாம், பேருக்கு ஏங்கண்ணா இன்னும் கூட தான்.
உனக்கு இல்லை தம்பி, அவளை கசட மாட்டேன், உங்களுக்கு தெரியும். ஐநூறுரூவா கொடுங்கண்ணே, சந்தோஷமா கொடுங்க. உங்களுக்கு அதான் பார்க்கணும், பல் போடாத பொருள் உனக்கு இடைக்கு இருக்கா? உனக்கு சரியா வேற மாதிரி சந்தோஷமா தாங்க. இல்லை சொல்லுதேன். சந்தோஷமா தாங்க.
மறுபடியும் மறுபடியும்
ஏடா ஐநூறுரூவா கொடுக்க வேண்டியதுதானே? ஆ சரி, கயிறு மாற்றிக்கலாம், கயிறு வேறு கயிறு வாங்க. ஆ ஏடா பதினஞ்சு ஐநூறு கேட்டது நான் கொஞ்சம் கொடுங்க. நீ ஏடா நீ வியாபாரி, உனக்கு அதான்
எவ்வளோக்கு வாங்கினியா? ஆ, பதினஞ்சாயிரம். எத்தனை பல்லு கிடாண்ணா?
பல்லு போடலையா? பல்லு போடல.
பல்லு போடல. நல்ல இளங்கிடா.
இளங்கடா இருபது கிலோ வரும்.
ஆ ஆ, வாங்கினவங்களுக்கு லாபமா?
ஆமாம், இன்னைக்கு ஆகும். அவங்களுக்கு சௌரியம் தான் இன்னைக்கு.
சரிங்க. என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கொடைக்கு முத்தூரில்.
எங்கண்ணா கோயில் கூட? ஆ, முத்து நம்ம சிவந்திப்பட்டிக்கு.
முத்தூர். ஆ, சிவந்து
என்னைக்குண்ணா கூட?
வார இன்னைக்கு கால்நாட்டு, அடுத்த வார செவ்வாய் கொடை.
வார செவ்வாய் கூட. அண்ணா ரேட்டு பரவாயில்லையாண்ணா? வாங்கினேன் லாபம் தான் அண்ணா.
கொஞ்சம் அதிகம் தான், ஐநூறுரூவா அதிகம் தான். கோயிலுக்கால பரவாயில்ல எங்கேயாச்சும்.
ஆ சரிங்க.
சரி.
ஆ அண்ணா, இந்த ஆடு எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு, ரெண்டு குட்டி பதிமூணாயிரம்.
ஆ, பதிமூணு ரூபா சொன்னேன். ஆ ஆமாம் ஆமாம்.
ஆடு ரெண்டு குட்டி பதிமூணாயிரம். ரெண்டு குட்டியும் கிடாமரியா பொட்டை?
பொட்டை பொட்டை. ஆமாம்.
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
ஆ, வளர்க்குறது
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பத்தரை கேட்காங்க, கொடுக்கல.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
பன்னெண்டு ரூபானா கொடுத்துடலாம். பன்னெண்டு ரூபானா கொடுத்துடலாம்.
பன்னெண்டாயிரம்.
ஆ
நீங்கள் பாவூர் சத்திரம் வியாபாரி.
ஆமாம் ஆமாம்.
ஃபோன் நம்பர் இருக்காண்ணா?
ஒன்றும் இல்லை.
ஆ,
மாதிரி.
நாட்டுக்கிடா.
ஆமாம், நாட்டுக்கிடா மாதிரி.
பல்லு
பல்லுலாம் ஒன்றும் போடலை, இளம் கிடாய் தான்.
ஆ வாங்கி வளர்ப்பு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்களா?
வளர்ப்புக்கும் கொடுத்துக்கலாம், கறி கடைக்கும் ஆகிக்கிடும்.
ஆ
ஆமாம், கறி ஃபங்க்ஷனுக்கும் ஆகிக்கிடும். கிடாய் பதிமூணு ரூபா சொல்லுதேன், பத்து ரூபா வரை கேட்காங்க.
ஆ ம் கூட ஒரு ஆயிரரூவா வரணுமா?
பதினொன்னா கொடுக்கலாம், ஆனால் கொடுக்கலாம்.
பதினொன்றாயிரம் வந்தால் கொடுத்துருவியா?
நல்ல கிடா மாதிரி. சைஸை பாருங்க, மினுக்கமாக இருக்கு.
நீங்கள் முக்கூடல் வியாபாரி.
முக்கூடல் வியாபாரி.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி மூணு அறுபது அறுபத்தாறு டபுள் ஜீரோ எழுபது.
நீங்கள் நாட்டுக்கிடா தான் கொண்டு வருவீங்க.
நாட்டு கிடாய் தான் கொண்டு வருவேன். பிறகு அடுத்தப்பல ஒன்று ரெண்டு கிடச்சாலும் வாங்கிட்டு வருவேன்.
ஆ ஆ ஆ எது கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
செம்பரியும் வாங்கிட்டு வருவேன். வாங்கிக்கலாம்.
ஆ
எந்த மாதிரியான குட்டினாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
சரி.
கிடைக்கும்போது மொத்தமாக வாங்கிட்டு வருவேன். சிலப்போ ஒன்று ரெண்டு கிடைக்கும். இப்படி தான் வியாபாரம் ஓடிட்டுருக்கு.
அது கிடா மாதிரியாண்ணா?
இது கிடா மாதிரி.
ஆ எவ்வளோக்கு பிடிச்சிங்கண்ணா?
இப்போ பத்து ரூபா சொல்லுதேன், யாரும் கேட்கல, ஆள் இல்லை சந்தையில். விலை ஒன்றும் கேட்கல, இன்னும் விற்கல, போனே அடிக்கலை,
ம் அது ரெ பல்லு போட்டா?
பல் போடல.
ஆ வியாபாரம் இல்லையாண்ணா?
ஆ யாரும் இல்லை, எனக்கு குழந்தை ஆளு பொருளெல்லாம் நிற்கல, விற்கல.
அண்ணா கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
கிடா எட்டு ரூபாய்க்கு வாங்கினோம்னே.
எட்டாயிரம். வளர்ப்புக்காண்ணா?
எப்படின்னா இது இது வெட்டுக்குள்ள மாதிரிண்ணே.
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இது வளர்ப்புக்கு வாங்கலை, நம்ம வைக்கிறதுக்கு தான் வச்சுருக்கோம்.
ஓ சரி சரி.
ஆமாம், விற்கிறதுக்கு தான் வச்சுருக்கோம்.
ம்
சந்தை நிலவரம் சரியில்லாமல் நிற்க விற்காம நிற்கி ஐநூறுரூவா குறைச்சி கேட்காங்க.
சரி சரி. ஆ
ஆமாம்.
நிலமை நீ சந்தை நில நிலமை சரியில்லைண்ணா.
ஆ ஆ நம்ம சந்தை நிலவரங்க சரியில்லாமல் கேட்காங்க. ஏன்னா முகூர்த்த நாள் எல்லாமே நம்ம கொஞ்சம் கம்மி. நம்ம ஆடி மாதம் ஆகினா தான் இழுப்பு இருக்கும் கேட்டையில. இப்போ முகூர்த்த நாள் கோயில் கொடையில் எல்லாமே இப்போ ஆடி மாதத்தில் கொஞ்சம் குறையா இருக்கும். ஆடி மாதம் கொஞ்சம் ஆடி ஆடி மாதம் முகூர்த்தம் இருக்காது, கோயில் கொடையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இது எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
இதை ஏழரைக்கு கேட்காங்க. நமக்கு நம்மளுக்கு எட்டு ரூபா கிரையம் அது.
நீங்கள் எட்டு ரூபா சொல்லிக்கிட்டீங்க. ஆ சரி.
ஆமாம், ஐநூறுரூவா கூட கிடைச்சா தான் விற்கணுன்ட்டு வச்சிருக்கோம், கொடுக்கணும்.
எட்டாயிரத்தி ஐநூறுனா கொடுப்பீங்க. ஆ
பதினஞ்சு ஐநூறு அது அஞ்சு ரூபாய் ஐநூறு கேட்டுருக்காங்க, பத்து ரூபாய் கேட்டுக்கிட்டு ஆமாம்.
ஏன்னா ஒன்று ரெண்டு இது கொடி தானே.
இரு எது அதான் ஏழாயிரத்துக்காக
இல்லை இல்லை ஒன்று ரெண்டு இது மூணு எடுத்துக்கிட்டு இது மூணு எவ்வளோ? இருபது ரூபா.
இதை ஏழாயிரத்துக்கு கேட்க அப்புறம் இது ரெண்டு பதிமூணு ரூபாய்க்கு தருவாங்க.
ஏன்னா வழக்க தானே அளந்தான் என்ன கொண்டு போகிறதுக்கே ஒரு ரேட் ஆயிரும்.
இது வழக்கத்தான் ரைட்டு தான். இதே
அளந்தாலும் கொண்டு போகணும்.
அது எல்லாம் செலவு. ஒரு குட்டி வரைக்கும் நாங்கள் போல நூற்றம்பது ரூபா இரநூறுவா வருது செலவு.
சரி, இந்த இது வேண்டாம்னா இந்த மூணையும் எடுத்துக்கிட்டேன். இது எவ்வளோ சொல்லுங்க? இது கொஞ்சம் பெரிய ஆடுங்க இல்லை, இந்த மூணையும் பிடிச்சிக்கிட்டேன்.
எவ்வளவு?
இருபது ரூபா.
ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுங்க சீரட்டு. அதான் இருபத்தஞ்சி இருபத்தி கொடுங்க.
போட்டு போட்டு பிள்ளை பாதியா போங்க, பிள்ளை பாதியா போங்க, ஏன் பிள்ளை பாதியா போங்க, போட்டு போட்டு.
அவ்வளோதான் சொல்ல முடியாது. இருபத்தி இருபது ரூபா கொடு கொடுங்க. ஆயிரம் ரூபா சேர்த்து ரூபா கொடு குள்ள.
ஏன்
இருபது ரூபா.
ஒரு குட்டி எட்டாயிரம் கேட்டு கொடுக்காம வச்சிருக்கான்.
இங்கே இங்கே
ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணையும் எடுத்து விட நான் ரூபா வச்சோம். அங்கே அளந்தாங்க, இங்கே கண்ணு கண்ணு வந்துட்டேன்.
அட்வான்ஸ் கொடுத்து போகிறோம், ஆயிரம் ரூபா கொடுத்து போகிறோம்.
அது என் வண்டியில் போடுதேன். நீ அட்வான்ஸ் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போங்க. கயிறு சுற்றி வண்டியில் போடுங்க போட்டுருங்க.
அது கொடுத்தாச்சு.
அது அவ்வளோ கொடுத்தா இருக்க
நம்ம ஒரு குட்டி கிடக்கு, அதை ஒரு பாரு
குட்டியெல்லாம் மாற்ற மாட்டாங்க,
என்ன
குட்டி நீங்கள் அடையாளம் கயிறு வாங்கி என் வண்டியில் போடணும்னு நினைக்கிற வண்டி என் வண்டி வண்டியில் போட்டுருங்க.
குட்டியை மாற்ற மாட்டாங்க.
நீ வந்து ரூபா வந்து இறக்கிடுங்க.
இருக்க தந்துட்டு போங்க, அவ்வளோ
கையில் ஜிபே
போடுங்க. இருபது ஐநூறு இருக்குன்னு கொடுங்க.
போட்டோம்,
போடுங்க ஐநூறு.
வேண்டாம். இருபது ரூபாண்ணே. நீங்கள் நான் இன்னும் அங்கே அளந்தவங்க கொண்டு போகணும். ரெண்டு வண்டி வேறு இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு
அதே தாம்பியா, அதே தாம்பியா, மாற்றலாம் மாட்டாங்க.
குட்டி தீப்பு வண்டியில் முன்னாடி போட்டுருவோம். விலையை தேடி சொல்லிட்டு போகிறோம்.
இருபது ரூபா சொல்லிட்டோம்ல, ஐநூறுரூவா போட்டுருக்கேன்.
இல்லைண்ணா இருக்கிட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு தர மாட்டாங்க.
பிள்ளை பாதியா போங்க, இருபது ஐநூறு நீர் வாங்க, வளர்க்குற ஆளு இவ்வளோ கஷ்டம் வேணாம். போட்டோம், ஐநூறு போட்டு கொடுங்க, போட்டோம் போட்டோம்.
சொல்லுங்க, ஐநூறுரூவா போட்டு விட்ருங்க.
அது போய் இருபது ரூபாய் கொண்டாந்து கொடுங்க.
ஒரு அரை மணி நேரம் வந்துடும்.
என்ன
இந்த கூட தான் வாங்கியிருக்கு. செலவு ஆயிரத்தி ஐநூறு ஐம்பதாயிரம்.
என்ன மூணு குட்டி
இந்த எதனையா? அதான் இந்த இந்த எப்படியும் இதானே.
போட்டான்.
என்ன வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆமாம், வளர்க்க வாங்கிட்டு போறாங்க.
ஆ
வளர்த்து பெருநாளைக்கு அவ்வளோதான் விற்பவ.
ஓ சரி. பொட்டு பொட்டுக்கிடாயா?
ஆமாம், பொட்டுக்கடாய்
ஆ மூணு குட்டி எவ்வளோண்ணா?
ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா கரையும்.
எவ்வளோக்கு முடிஞ்சு இப்போ?
இருபத்தி இருபது ஐநூறு.
இருபதாயிரத்தி ஐநூறு. நான் ரேட்டு இல்லைன்னு தள்ளி விட்றீங்களா?
சும்மா தள்ளி விடு, பாதி விலையை தான் விற்கும்.
சரி சரி.
ஏழு அறநூறுவா பிடிக்கா பிடிக்கலையா? ஆமா ஆமா தான்.
சரி, எழுநூறு மட்டும் போடு.
போட்டு போட்டு அக்கௌண்ட்ல போட்டு நம்பர் சொல்லு.
சரி, நூறுரூவா கூட எழுநூறு மட்டும் போட்டு
அறநூறு தான், சும்மா மட்டும் வளர்க்கிட்ட முடியாது. அறநூறு தான் போடணே அக்கௌண்ட்ல.
நம்பர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு.
அண்ணா அது கிடாவா?
ரெண்டு ஆடு புருவனே.
குருவை வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வளர்ப்புக்கு வாங்கிட்டு போ.
ஆ, பல்லு போட்டாச்சா அண்ணா?
ரெண்டு பல்லு புருவ.
ஆ, எவ்வளோ முடிச்சு அண்ணா?
ஏழாயிரத்தி அறநூறுன்னு முடிச்சிருக்கு.
ஆ, எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
குறும்பூர் புருவ.
குறும்பு.